அதுக்காக மலர் வளையம் செலுத்துவதற்காக, அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், திராவிட இயக்க கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமல்லாமல் பலதரப்பட்ட கட்சிகளை சார்ந்தவர்களும் தந்தை பெரியார் அவர்களுக்கு புகழஞ்சலி சூட்டுகின்றனர், அவருடைய புகழை பரப்புகின்றனர், வாழ்த்துக்களை சொல்றாங்க. இன்னும் நூறு வருடம் ஆனாலும் தந்தை பெரியாரை பற்றி அவரை தவிர்த்துவிட்டு இந்த மண்ணில அரசியல் செய்ய முடியாது அப்படி என்பதற்கு உதாரணமாக நடிகர் விஜய் அவர்களினுடைய இன்றைக்கு தந்தை பெரியார் பெரியார் திடலுக்கு போயிட்டு தந்தை பெரியாரினுடைய சிலைக்கு ஆஹ் பூங்கொத்து வச்சு மலர் கொத்து வச்சு ஆஹ் கையெடுத்து கும்பிட்டு வணங்கிட்டு வந்திருக்காரு. பெரியார் திடலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறாரு நடிகர் விஜய் அவர்கள். இது பிஜேபி வட்டாரத்தை சார்ந்தவர்களிடம் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதற்கு ஒரு உதாரணமாக அக்கா தமிழிசை அவர்கள் வழக்கம் போல விஜய் எப்பவுமே ஹெச் ராஜா வகையறாக்கள் தான் விஜய் அவர்களை ஜோசப் விஜய், ஸ்டாலின் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மதவாத முத்திரைகள் அவர்கள் மீது குத்துவாங்க. ஆனா இன்னைக்கு அக்கா தமிழிசை அவர்கள் நடிகர் விஜய் அவர்களை பூந்து புராண்டி இருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வாழ்த்து சொல்லல, ஆனா தந்தை பெரியாரினுடைய பிறந்த நாளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்றீங்க அப்படின்ற ரீதியில அவரை போட்டு புராண்டி இருக்காங்க. தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இங்க அரசியல் பேசினா உங்களால இங்க நிலைக்க முடியாது, தேசிய அரசியல் தான் நீங்க பேசணும் அப்படின்லாம் அறிவுரையெல்லாம் அக்கா சொல்லியிருக்காங்க. முதல்ல விநாயகர் சதுர்த்திக்கு நாம ஏன் வாழ்த்து சொல்றது இல்லை, தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்வதில்லை அப்படின்றதுக்கு பல காரணங்கள் நம்ம முன்னாடி இருக்கு, வரலாற்று காரணங்களும் இருக்கு. எந்த ஒரு மனித உருவத்திலேயாவது யானையின் தலையை பொருத்த முடியுமா? அப்ப இது அறிவுக்கு ஒவ்வாதது. நரகாசுரனை கொன்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய தமிழ் மன்னர்களை அசுரர்களாக அவர்கள் சித்தரித்து தமிழர்களை அவர்கள் கொல்லுவாங்க, அதை நாம கொண்டாடணுமா, அதுக்கு நாமளே வாழ்த்தும் சொல்லணுமா அப்படின்ற காரணமும் இருக்கு. அப்போ ஹிந்துக்கள் பண்டிகைகளுக்கு நாம் விரோதிகள் கிடையாது. நானே ஒரு ஹிந்து தான், நான் கோவிலுக்கு போவேன், வாரம் ஒரு முறை கோவிலுக்கு போறேன், சிவாலயங்களுக்கெல்லாம் நிறைய தரிசனம் பண்ணியிருக்கேன். அப்போ நாம ஹிந்துக்களுக்கு விரோதிகள் கிடையாது. திராவிட இயக்கங்களும் ஹிந்துக்களுக்கோ இந்து மத மக்களுக்கோ இந்து மதத்திற்கோ விரோதி கிடையாது. அவர்களுடைய மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இவர்கள் களமாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் நாம இதை பார்க்கணும். அதை விட்டுட்டு இவன் இந்து மதத்துக்கே விரோதி, ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு நீ வாழ்த்து சொல்ல மாட்டேங்க, கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்ற அப்படின்னு ஒரு கிறுக்குத்தனமான கேள்வியை இந்த பிஜேபி காரங்களாம் கேட்கலாம். இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மை, அவர் கடவுளானாக்க கடவுள் கிடையாது, அவர் ஒரு புரட்சியாளர். அப்போ யூத மக்களை அடிமை தலையிலிருந்து வெளியேற்றிய ஒரு புரட்சியாளர். அவர் வாழ்ந்தது உண்மை, அவர் பிறந்தது உண்மை, அவரை சிலுவையில் அறைந்து கொன்றது உண்மை. அது உண்மை சம்பவம்ன்றதால அதுல வாழ்த்து சொல்றாங்க. முகம்மது நபி அவர்கள் வாழ்ந்தது உண்மை, அவர் பிறந்ததும் உண்மை, இறந்ததும் உண்மை, அவர்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க.
ஆனா விநாயகர் பிறந்தார் என்பதற்கும் ஆதாரம் கிடையாது, நரகாசுரனை மகிஷாசுரமர்த்தினி கொன்றாங்கன்றதுக்கும் ஆதாரம் கிடையாது, ராமர் வாழ்ந்தார் என்பதற்கும் ஆதாரம் கிடையாது. இந்த புராணங்கள் கட்டுக்கதைகளுக்கு எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அப்ப ஆதாரம் கிடையாத, ஆதாரம் இல்லாத, உண்மை இல்லாத ஒரு பண்டிகைகளுக்கு அறிவுபூர்வமான அறிவுள்ள மனிதன் எவனும் வாழ்த்து சொல்ல மாட்டான். இதுதான் உண்மையான ஒரு விஷயம், சரிங்களா? அப்ப நடிகர் விஜய் அவர்கள் இத்தகைய அரசியல் நிலைப்பாட, ஒரு அரசியல் ஸ்டாண்டை இவர்கள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னாக்க அதை நாம வரவேற்கிறோம். இது ஒரு ஆரோக்கியமான அரசியல். இங்க நிறைய பேர் நம்ம எவ்வளவு பேர்னாலும் தந்தை பெரியார் வந்து எழுபது வயசுல கல்யாணம் பண்ணாருங்க, வளர்த்த பொண்ணே கல்யாணம் பண்ணாருங்க. அவர் என்னமோ பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு பொண்ணை கல்யாணம் பண்ண மாதிரி தான். அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு பெரியார் தந்தை பெரியார் அவர்கள் கல்யாணம் பண்ணிக்கும் போது அவர் தந்தை பெரியார் அவர்கள் திருமணம் செய்து கொண்டது ஒன்றும் எதுக்காக, ஒரு உடல் சுகத்துக்காகவோ அதற்காக கிடையாது. தனக்கு பின்னால் அந்த சொத்துக்கள் அவருடைய அவர்கள் அண்ணன் தம்பி பங்காளிகள் இந்த மாதிரி போயிடக்கூடாது, இது தமிழக மக்களுக்காக பயன்பட வேண்டும், தமிழர்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு திருமணம், அந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்காக ராஜாஜியினுடைய அறிவுறுத்தலின் பேர் தான் அந்த திருமணம் நடக்குது. அந்த திருமணம் நடக்கும் பொழுது அந்த பெண்ணிற்கு வயது முப்பத்தஞ்சு, மணியம்மைக்கு வயது முப்பத்தஞ்சு கண்டிப்பா இருக்கும். அப்ப அவங்க ஒன்றும் சிறு குழந்தை கிடையாது. பெத்த தாயே திருமணம் பண்ணிட்டா இவர்கள் உடல் சுகத்துக்காக பண்ணல. அந்த வயசுல அவருக்கு என்ன இதெல்லாம் தேவையா என்ன? இல்லை இதை பற்றி அவர்களுக்கு தெரியாதா என்ன? அப்படியே அவர்கள் திருமணம் செய்து கொண்டாலும் அவருடைய தனிப்பட்ட உரிமையில நாம தலையிடுவதற்கு நமக்கான எந்த உரிமையும் கிடையாது. அப்ப தந்தை பெரியாரினுடைய கொள்கைகள் ஏன் இன்றும் வலுவாக இருக்கிறது, ஏன் இன்னும் இந்த தமிழக மக்களுக்கு தேவை அப்படின்னு நாம பாத்தீங்கன்னாக்க, அவர் எதையெல்லாம் எதிர்த்து போராடினாரோ, எதற்காகவெல்லாம் ஒழிக்கணும்னு போராடினாரோ அதற்கான காரணங்கள் அத்தனையும் அப்படியே இருக்கிறது. இன்னும் அந்த சமூக ஏற்றத்தாழ்வு ஒழியவில்லை. பெரியாரை நீங்க ஒழிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகளை என்னைக்கு நீங்க ஒழிக்கிறீங்களோ அன்னைக்குதான் தந்தை பெரியார் அவர்களை நீங்க ஒழிக்க முடியும். அதை ஒழிக்காத வரையில் தந்தை பெரியாரினுடைய குரல் தமிழகத்தும் அல்ல, இந்தியா முழுவதும் எல்லா இடங்களிலும் அந்த குரல் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரிங்க, விஜய்க்கு வந்து விஜய் வந்து தந்தை பெரியாருக்கு மாலை போட்டுட்டதால அப்படியே உடனே திராவிட இயக்க தோழர்கள், அந்த திராவிட கொள்கை சித்தாந்தங்களை கொண்டவர்கள்லாம் ஆஹா ஓஹோன்னு விஜய் எல்லாம் புகழ்ந்துடாதீங்க. விஜய் ஒரே ஒரு பிரஸ் மீட் வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு பிரஸ் மீட் விஜய் வச்சாருன்னா அவருடைய உண்மையான அரசியல் நிலைப்பாடு என்ன, அவர் தமிழக அரசியலை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்ற மொத்த வண்டவாளமும் தண்டவாளத்துல ஏறிடும். ஏன்னா விஜய் அவர்கள் இதுவரைக்கும் அரசியல் பேசி நாம பார்த்ததில்ல. திரையில பேசியிருக்காரு, திரையில வந்து இயக்குனர்கள் எழுதி கொடுத்ததை பேசியிருக்கிறாரு, கதையாசிரியர்கள் எழுதி கொடுத்ததை பேசியிருக்காரு, வசனம் வசனகர்த்தா எழுதி கொடுத்ததை பேசியிருக்காரு. தவிர இவர் சொந்தமாக அரசியல் எங்கேனும் சமூக வலைதளங்கள்லயோ அல்லது அவரது பக்கங்கள்லயோ பேசியிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அப்ப பத்திரிகையாளர் சந்திப்பிலேயாவது இவர் பொறுமையா ஹேண்டில் பண்ணிருக்காரான்னு சொல்லிட்டு இவருடைய கடந்த கால பத்திரிகையாளர் சந்திப்பை நாம எடுத்து பார்த்தாலும் அதுலயும் பத்திரிகையாளர்களை சரியான முறையில ஹேண்டில் பண்ணாரா, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை சரியான முறையில் நடத்தினாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்ப இவரு கட்சியை ஆரம்பிக்கும் போது தந்தை பெரியாரை படிங்க, அம்பேத்கர் படிங்க, காமராசரை படிங்க அப்படின்னு இவர் சொல்லலாம், யாருனாலும் சொல்லலாம். ஆனா முதல்ல அவர் படிச்சாரான்னு தெரியாது. தந்தை பெரியாரை பற்றி அவருக்கே முழுமையா தெரியுமான்னு நமக்கு தெரியாது. அவர் தந்தை பெரியாரை படிச்சாரானே நமக்கு தெரியாது.
இருந்தாலும் ஒரு அரசியல் நாகரிகம் கருதி அங்க போயிருக்கிறாரு. ஏப்ரல் பதினாலு அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளுக்கும் இதே மாதிரி மாலை போடுங்க, அம்பேத்கர் சிலைகளுக்கெல்லாம் மாலை போடுங்கன்னு அவருடைய தொண்டர்களுக்கு எல்லாத்துக்கும் அறிவுறுத்திருக்கிறாரு. அதெல்லாம் வரவேற்கக்கூடியதான். ஆனா அவர் தமிழக அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி தந்தை பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் மார்க்சிய சிந்தனைகளையும் அவர் படிச்சு உள்வாங்கணும், தமிழ் தேசியத்தையும் உள்வாங்கணும். இதெல்லாம் உள் வாங்கிட்டு அவர் அரசியல் களத்திற்கு வந்தால் நிச்சயம் நாம அவரை வரவேற்போம். ஏதோ நடிகர் என்ற முகைமூடியை மட்டும் போட்டுக்கொண்டு இவர் அரசியல் வந்து நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாருனாக்கா நிச்சயம் தமிழக மக்கள் தோற்கடிச்சிருவாங்க. ஒரு மாநாடு இப்ப வந்து விஜய் கண்டக்ட் பண்ணியிருக்காரு. அந்த மாநாட்டை கூட ஒழுங்கா இவரால் நடத்த முடியல. ஒரு கட்சி பேரை ட்விட்டர்ல அறிவிச்ச ஆளு விஜய் மீது ஏன் இந்த திராவிட இயக்க தோழர்களோ திராவிட இயக்க கொள்கைகளை உள்வாங்கி கொண்டவர்களோ ஏன் விஜய் அவர்களை நம்பாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன்னா, நிறைய தோழர்கள், நமக்கு தெரிந்த தோழர்களே சரி, நிறைய பேர் வந்து தவெக கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க. திராவிட இயக்கங்கள்ல இருக்கும் சரி, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நமது நண்பர்களும் சரி, நிறைய பேர் வந்து தாவேக்காவில போய் சேர்ந்துட்டாங்க. முதல்ல நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி பேரை ட்விட்டர்ல அறிவிச்சாரு. இப்படி ஒரு எந்த ஒரு அரசியல் தலைவருமே தங்களுடைய கட்சியினுடைய பெயரை இந்த மாதிரி ட்விட்டர்லயோ சமூக வலைதளங்களோ அறிவிச்சு இது வரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றுல நடந்திருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு, சரிங்களா? இதுவே முதல்ல வந்து ஒரு பின்வாங்குதலுக்கான ஒரு முதல் படி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து அந்த கட்சி பேரை இங்கிலீஷ்ல போட்டாக்க தமிழக வாழ்வு உரிமை கட்சியை மென்ஷன் பண்ற மாதிரி வருது, டிவிகே. இதுவும் டிவிகே, தமிழக வெற்றி கழகமும் டிவிகே, தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வாழ்வுரிமை கட்சின்னு இது போட்டா டிவிகேன்னு வரும். இது ஒரு சர்ச்சை எழுப்புனது. சரிங்க, இதுதாங்க தமிழக வெற்றி கழகம். தமிழகம் தமிழ் தேசியத்தை தமிழ் தேசிய இயக்கங்களுக்கு ஆதரவா இருக்கிறதுக்காக தமிழகம், நடுவுல வெற்றி, அடுத்து கழகம் இருக்குல்ல, அந்த கழகம்ன்றதை திராவிட இயக்கங்கள் திராவிட கழகங்கள் தான் பயன்படுத்தும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி திராவிட இயக்கங்கள்லாம் கழகம் என்ற வார்த்தை பயன்படுத்தும். தமிழ் தேசிய இயக்கங்கள்லாம் நாம் தமிழர், அந்த மாதிரி தமிழ் தேசிய இயக்கங்கள், தமிழ் தேசிய பேர் இயக்கம், இவங்கெல்லாம் தமிழக என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்போ நடிகர் விஜய் அவர்கள் திராவிட இயக்கத்திலையும் ஒரு குத்து குத்தணும், இந்தாண்ட தமிழ் தேசியத்திலும் ஒரு குத்து குத்தணுன்றதுக்காக தமிழக தமிழ் தேசியத்துக்காக தமிழக வெற்றி, திராவிட இயக்கங்களுக்காக கழகம், தமிழக வெற்றி கழகம், இப்படி பேரை வச்சுக்கிட்டாரு. சரிங்க, அடுத்து கொடி அறிமுகத்துவாங்க. கொடி அறிமுகத்துல எவ்வளவு சிக்கல்கள். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கொடிய அவங்க வந்து அவங்களுடைய சின்னம் யானை சின்னம் எல்லாருக்குமே தெரியும். அது விஜய் அவர்களுக்கு தெரியாதான்னு தெரியல, அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தவர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்தியா முழுவதும் யானை சின்னம்னா அது பகுஜன் சமாஜ் கட்சி தான். அது ஒரு தேசிய கட்சியா இருக்கு, ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு அப்புறம் தங்களுடைய அரசியல் கட்சிகள் கொடிகள்ல ஒரு உயிருள்ள எந்த பொருளையும் பயன்படுத்தக்கூடாது, உயிருள்ள எந்த ஒரு உயிரினத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் ஒரு ஆணையம் இருக்கு. அப்ப இதையெல்லாம் மீறி நடிகர் விஜய் அவர்கள் யானையை கொண்டு வந்து வைக்கிறாரு, நடுவுல வாகை பூ வைக்கிறாரு. சாதி சங்க கொடிய வெள்ளாளர் முன்னேற்ற கழக அந்த வெள்ளாள சங்கத்தினுடைய சாதி சங்க கொடியை இவருடைய நேரத்துல பயன்படுத்துறாரு. இவர் தெரிஞ்சு வச்சாரா தெரியாம வச்சாரான்னு தெரியல, ஆனா அந்த சாதியை சார்ந்தவராக நடிகர் விஜய் அவர்களும் இருக்கிறாரு. வெள்ளாளர் சாதி சார்ந்தவராக நடிகர் விஜயும் இருக்கிறாரு. அந்த கொடி வெள்ளாளர் சங்க சாதி சங்கத்தினுடைய கொடியும் இவர் கட்சி கொடியில வச்சிருக்கிறாரு. அப்ப இது கோஇன்சிடென்ஸா இல்ல தெரியாம வச்சாங்களா, இது ஒன்னும் புரியல. ஒண்ணு ஒருவேளை அவர்கள் சாதியினரை வாக்குகளை கவர்வதற்காக வச்சாரானும் தெரியல.
யானையை ஏன் வச்சாருனாக்கா அதிகார வர்க்கத்தை வலிமையை காட்டுறது யானை, அதுக்காக வச்சாரா என்னன்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஒரு குட்டி ஸ்டோரி நான் மாநாடு நடத்தும் போது சொல்றேன்னு சொன்னாரு. சரி, அப்ப கொடியில இவ்வளவு குழப்பம், வாகை பூ கூட அமெரிக்காவில விளையக்கூட வாகை பூவை தான் அதுல வச்சிருந்தாங்க. அப்போ வர்ண வர்ணங்கள்ல பிரச்சனை, அந்த நட்சத்திரங்களை ஏன் வச்சாங்கன்னு தெரியல. அப்போ கொடியே ஒரு குழப்பமான கொடியை தான் உருவாக்கி இருந்தாங்க. இதற்கான விளக்கத்தை மாநாட்டுல சொல்றேன்னு சொன்னாரு. அந்த மாநாடு இப்ப புட்டுக்கிட்டு போயிடுச்சு. ஒரு மாநாட்டை கூட நடத்த முடியாத விஜய் அவர்கள், இப்படிதான் நான் சொல்லணும். உடனே ஆளுங்கட்சி சரி எதிர்கட்சி சரி அப்படிலாம் கிடையாது. ஒரு தெருவுல உட்காந்து நூறு பேரை கூட்டி பேசினா கூட அதுக்கு பேர் மாநாடு தான். லட்சம் பேரை கூட்டணும்னு கிடையாது. நூறு பேரை கூப்பிட்டு ஒரு தெருவுல நிக்க வச்சு நீங்க பேசினா கூட அது மாநாடு தான் சார் விஜய் சார். அப்போ ஒரு மாநாட்டை கூட நடத்துவதற்கு இவருக்கு திராணி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சாதாரண ஒரு மாநாடு, ஒரு மாநாட்டை நடத்த இவரால் முடியல. அப்ப மாநாட்டுல அந்த கதையெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டை நடத்தணும்னு சொல்லி மாநாட்டையும் நடத்த முடியல. கட்சி பேர் அறிவிப்புலையும் குழப்பம், கொடியில குழப்பம், மொத்தத்துல விஜயை சுத்தி வெறும் குழப்பவாதிகள் மட்டும்தான் இருக்காங்க தவிர அவரை வழி நடத்தக்கூடிய ஒரு அரசியல் ஆலோசகர் விஜய் கிட்ட கிடையாது. புஸ்ஸி ஆனந்த நம்பி போனார்னா, பல அரசியல் விமர்சகர் சொல்லியிருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த நம்பி போனார்னா நடிகர் விஜய் அவர்கள் நடுத்தருவுல தான் நிக்கணும் பல முறை சொல்லியிருக்காங்க. நானும் பல முறை சொல்லியிருக்கேன். நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியல் என்பது ஒத்து வருமானா நிச்சயம் ஒத்து வராது. ஏன்னா நடிகர் விஜயகாந்தை விட எனக்கு தெரிஞ்ச நடிகர்கள்ல நடிகர் விஜயகாந்துக்கு அப்புறம் வந்த எல்லாருமே தோல்வி முகத்தை தான் சந்திச்சிருக்காங்க. நிறைய பேர் தோல்வி முகம் தான். ஆனா நடிகர் விஜயகாந்த் வந்து ஒரு போர்க்குணம் கொண்ட மனிதர் அப்படின்னு நாம சொல்லலாம். அவர் வந்து எதிர்த்து அடிச்சாரு, எதிர்த்து களமாடினாரு, அரசியல் துணிவை தன்னுடைய படங்கள்ல பேசினாரு. ஆனா விஜய் அந்த மாதிரியானாக்க விஜய் படத்துலயும் கொஞ்சம் பின்வாங்கின கேரக்டர் தான், நேரிலையும் அந்த பின்வாங்கின கேரக்டர் தான். அப்போ நீ நீங்க நினைக்கலாம் உடனே இவர் வந்து தமிழக அரசியல் உள்ள புகுந்து மிகப்பெரிய மாற்றத்தை விஜய் அவர்கள் ஏற்படுத்திடுவாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க நிச்சயம் முடியாது. ஏன்னா திராவிட கட்சிகளை பிடிக்காதவர்கள் எப்பவுமே இந்த மண்ணில் இருப்பாங்க தான், திராவிட அரசியலுக்கு எதிரானவர்கள். அது வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய இயக்கங்களா சில நபர்களாக இருக்கலாம், அப்புறம் வந்து நம்ம மதவாத கட்சிகள், சாதியவாத கட்சிகளை சார்ந்தவர்களாக இருக்கலாம். இவர்களுக்கு திராவிட இயக்கங்கள் என்றைக்குமே வந்து அவர்களை அவர்கள்ட்ட அனுசரித்து போகக்கூடிய ஒரு பழக்கமே கிடையாது. அவர்களுக்கு எதிராக தான் என்னைக்கு நிற்பாங்க. அப்போ திராவிட கட்சிகளுக்கு என்றைக்குமே எதிர்ப்பு வாக்குகள் ஒரு பத்துல இருந்து பன்னிரெண்டு சதவீதம் எதிர்ப்பு வாக்குகள் இருக்கும். அந்த எதிர்ப்பு வாக்குகள் மட்டும்தான் புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் வாங்குவாங்களே தவிர அதற்கு மேல அவர்கள் வாங்கணும்னா நிச்சயம் கூட்டணி தேவை. அதை அண்ணன் சீமான் அவர்கள் உணர்ந்துகிட்டாரு. கூட்டணி இல்லாம நம்மளால வெற்றி பெற முடியாது, கூட்டணி இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு பதினைந்து ப பன்னிரெண்டு வருட கால அரசியல் காலத்துல இன்னைக்குதான் அண்ணன் சீமான் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா கூட்டணின்ற மனப்பக்குவத்துக்கு வந்திருக்காரு. ஒருவேளை அவர் கூட்டணி நிலைப்பாடு எடுத்தாருன்னா, தம்பி விஜய் கூட கூட்டணின்னு ஆரம்பத்துல விஜய் அவர்கள் சொன்னார், ஆஹ் சீமான் அவர்கள் சொன்னாரு. ஆனா காலப்போக்குல போக போக நடிகர் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனாலதான் இப்போ விஜயை பத்தி பேசுறதை அவர் நிறுத்திட்டாரு. அண்ணன் சீமான் அவர்களுக்கு நடிகர் விஜயினுடைய ஆதரவு தேவை, அவர் கூட கூட்டணி வைக்கணும்னு இவர் வெளிப்படையா சொன்னது வந்து உண்மையாகவே பரிதாபகரமான நிலைமை. பனிரெண்டு ஆண்டு காலம் தமிழ் தேசியம் என்ற ஒரு பெரிய ஒரு உன்னதமான கொள்கையை பயன்படுத்தி இந்த தமிழகத்துல களமாடிட்டு இப்ப புதுசா வந்தவங்க கிட்ட பின்னாடி போறது வந்து ஆஹ் நமக்கு அப்பவும் சரியா படல, அப்பவும் நம்ம விமர்சிச்சு விமர்சிச்சோம்தான், இப்பவும் நாம் அதை விமர்சிச்சுக்கணும். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் அவரை நம்பக்கூடாது. அவர் இத்தனை நாள் கொள்கையில கொண்ட கொள்கையில் உறுதியா இருந்தாரு. நிச்சயமா ஒரு அதிமுக கூட ஒருவேளை கூட்டணிக்கு போனா நிச்சயமா அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நடிகர் விஜய் அவர்களை நாம இதனால தான் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். ஆரம்பத்திலிருந்தே அவர் முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே இப்போ வரைக்கும் அந்த சொதப்பக்கூடிய வேலைகள், ஒரு ஒரு திட்டமிடல் இல்லாத ஒரு நகர்வுகள், அவரை சுத்தி இருக்கக்கூடிய குழப்பவாதிகள், இதனாலேயே நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு அவருடைய கட்சி வந்து சந்திச்சிருச்சிட்டு இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு மாநாடை வந்து பின்வாங்கினது, கொடியில சர்ச்சை, பேர் கட்சி பேர்ல சர்ச்சை, எல்லாத்துலயுமே சர்ச்சையா இருக்கிறதே தவிர பாசிட்டிவா ஒன்றும் விஜய் அவர்கள் இது வரைக்கும் வரல. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடிகர் விஜய் அவர்கள் போட்டியிட்டால் நிச்சயம் தனிச்சு தான் போட்டியிடுவாரு. ஏன்னா மாற்று அரசியலை நான் பேச வரேன்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சி கூட கூட்டணி சேர்ந்தாங்கனாக்க வாக்கு வங்கிகள் நிச்சயமா சரியதான் செய்யும். அப்போ நடிகர் விஜய்க்கு நாம ஏன் சப்போர்ட் பண்ணி பேசுறோம், அவர் நல்லா இருக்கணும்னு நாம ஏன் நினைக்கிறோம் அப்படின்னாக்க, இந்த சங்கி கூட்டம் கொதறுது. இந்த சங்கி கூட்டம் யாரெல்லாம் கொதறுகிறதோ அவர்கள் எல்லாம் நமக்கானவர்கள். அப்ப இனிமே எந்த சங்கியாவது நீ ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லல, ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்லல அப்படின்னு நம்ம கிட்ட தூக்கிட்டு வந்தானா, விநாயகர் சதுர்த்தி முதல்ல விநாயகர் அது நம்பக்கூடிய ஒரு தெய்வமா அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேளுங்க. ஆஹ் தமிழனை கொன்ற ஒரு தீபாவளியை, தமிழர் மன்னர்களை கொன்ற தீபாவளியை நாங்க ஏன் கொண்டாடணும் அப்படின்னு கேள்வி கேளுங்க. அப்ப இந்த இதெல்லாம் கேள்வி கேளுங்க. நம்ம அறிவுக்கு பொருந்திய விழாவுக்கு நம்ம தாராளமா வாழ்த்து சொல்லலாம். நமக்கு அறிவுக்கு பொருந்தாத விழாக்களுக்கு நாம வாழ்த்து சொல்லணும் அவசியம் கிடையாது. தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது அவர் சிலைக்கு மரியாதை செலுத்திருக்கிறார் நடிகர் விஜய், அது வரவேற்கத்தக்கது. அம்பேத்கர் சிலைக்கும் நாங்கள் மாலையிட சொல்லியிருக்கிறாரு அவருடைய தொண்டர்களுக்கு, அதுவும் வரவேற்கத்தக்கது. இதன் பின்னாடி அரசியல் இருக்குதுன்னாக்க இதன் பின்னாடி வந்து திராவிட வாக்குகளை இவர் திராவிட எதிர்ப்பு வாக்குகளை வந்து இவர் வாங்கிடுவாரா, இல்ல திராவிட கழகங்கள் இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகளை இவர் விஜய் வாங்கிடுவாரானாக்க நிச்சயம் வாங்கிட முடியாது. இத்தகைய ஸ்டாண்டை வந்து இவர் எப்படிதான் பல்ட்டி அடிச்சா கூட நிச்சயமா அவரால் வாங்க முடியாது. ஏன்னா தமிழக அரசியல் களம் முற்றிலும் வேறானது. வெளியிலிருந்து பார்க்கும்போது வா தலைவா வா தலைவானுவான், ஆனா ஓட்டு குத்தும் போது மாத்தி குத்திட்டு போயிடுவான். அதனால நடிகர் விஜய் அவர்கள் நாமளும் நம்ப எந்த காலமும் நாம் நம்பியதும் கிடையாது. நடிகர் விஜய் அவர்கள் விரைவில் வீட்டுக்கு போவார். இந்த அரசியலுக்கு லாயக்கற்ற மனிதர் விஜய். ஆனால் விஜயின் மீது இந்த சங்கி கூட்டம் குதறுவதால் விஜய்க்கு ஆதரவாக தான் நம்ம எப்பவுமே இருப்போம். விஜய் பக்கம் நம்ம இன்னைக்கு ஆதரவா இருப்போம். அக்கா தமிழிசை அவர்கள் ஒரு சாதாரண ஒரு யூடியூபரோ ஒரு சாதாரண தெருவுல போறவங்கள்ட்டே போயிட்டு நம்ம இந்த விஷயம்லாம் பேசினாக்க அவனுக்கே புரிஞ்சிடும். அக்கா தமிழிசை டாக்டருக்கு படிச்சுட்டு எப்படி இப்படி கிறுக்குத்தனமா பேசுறாங்கன்றதான் நமக்கு இன்னும் புரியல. ஆஹ் சங்கிகள் இன்னும் லைனா வருவாங்க விஜய் கொதறதுக்கு. இன்னும் அர்ஜுன் சம்பத் தலைவர் வரல, இந்துக்களின் பாதுகாவலர் இந்துக்களின் தலைவர் அர்ஜுன் சம்பத் வரல, இன்னும் நம்ம எச்சராஜா வரல. இவங்கெல்லாம் அப்படியே லைனா வந்து விஜயை கொதறுவதற்கு இப்போ வருவாங்க. அதனால we stand with Vijay, சரிங்களா? தமிழக வெற்றி கழகம் நமக்கு ஆசைதான். ஆஹ் விஜய் ஒரு கட்சியா அமைச்சு அவர் முதல்வர் ஆகணும் நமக்கு ஆசைதான். பார்ப்போம் கொள்கை ரீதியா அவர் என்ன கொள்கைகளை கருத்தியலை இந்த களத்துல பேசுறாரு, மக்களுக்காக எந்த மாதிரியான களமாடுறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவர் வராரு, பெரியார படிங்க, அம்பேத்கர் படிங்க, காமராசர் படிங்கன்னு சொல்றதாலே அவர் முற்போக்குவாதியாக ஆகிவிட முடியாது. அவர் வந்து ஒரு சமூக நீதியை உள்வாங்கியவராகவோ சமத்துவத்தை உள்வாங்கியவராகவோ இருக்கவும் முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். களத்துக்கு விஜய் இன்னும் வரல.
களத்துக்கு மக்கள் போராட்டங்களுக்காக களத்துக்கு இன்னும் விஜய் வரலன்றதை நாம் ஒவ்வொருவரும் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் சமூக வலைதளங்கள் வழியாகவும் சைமிக்கைகள் வழியாகவும் மட்டும்தான் அவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அவர் களத்துக்குள்ள வரல. அவர் எப்ப களத்துக்குள்ள வந்து யாருக்கு ஆதரவாக பேசுகிறார் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நடிகர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இத்தகைய முன்னேற்பாடு தமிழக அரசியல் களத்திற்கு நல்லது. திராவிட இயக்க கொள்கையில நீங்க முழுமையா உள்வாங்கி அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி. இது வரைக்கும் லைவ்ல கட்டாகாம இருந்த தோழர்கள் அனைவருக்குமே நன்றி. என்னுடைய கருத்து என்பது என்னுடைய கருத்து தான். இது நான் உங்கள் மீது கருத்து திணிப்பு நிச்சயமா கிடையாது. இது கருத்து திணிப்பே கிடையாது. என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். நீங்க யோசிங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற கருத்து சரியா இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைனாக்க கமெண்ட்ல கூட பதிவு செய்யுங்க. மிக்க நன்றி.